ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஆன்மீக கதைகள். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. நெறி பிறழாத நேர்மை. ஒவ்வொருவனுக்கும் வாழ்க்கையானது இடைவிடாமல் மதிப்பிடத்தக்க நீதி பாடங்களை வழங்கி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு க்ஷணந்தோறும் போதனை கொடுக்கப்படுகிறது. ஆனால் அப்பாடங்களை அந்த கணமே மறந்துவிடும்படியான அவ்வளவு அஜாக்கிரதையாய் இருக்கிறாய். ஆயினும் பிரகிருதி தாய் வாழ்க்கை அனுபவம் என்ற வடிவத்திலே மீண்டும் மீண்டும் புதிய பாடங்களை புகட்டி கொண்டே வருகிறாள். அந்த தாய் சலிப்படையாத ஆசிரியை. முன்னைய அனுபவங்களை மட்டும் நீ முன்னெச்சரிக்கையுடன் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வாயானால் ஒருபோதும் பிழை செய்ய மாட்டாய் அல்லது நன்னெறியை விட்டு வழி தப்ப மாட்டாய். இப்பாடங்களை பொக்கிஷமாக கொண்டு முந்தைய அனுபவங்களை ஞாபகப்படுத்திக் கொள்வாயானால் பின் உனக்கு ஞானம் பிறக்கும். அறிவிலும் பெருமையிலும் பாராட்டு பெறுவதற்குரிய நிலையில் இருப்பாய். தாரா என்பவன் பாரசீக தேசத்தில் வளர்ந்த எளிய இடை பையன். தாழ்ந்த வகுப்பில் பிறந்தவன், பரம ஏழை. ஆனால் அவன் மிகுந்த அறிவு படைத்தவன். மக்கள் இயல்பை பற்றியும் சகல விஷயங்களின் தரதமியத்தை பற்றியும் நுண்ணறிவு பெற்ற கண்ணியன். பாரசீக தேசத்து மன்னன் தாராவினுடைய புத்தி சாதுரியத்தை பற்றி கேள்விப்பட்டு அரசியல் துறையில் அவனை அலுவலராக ஏற்றுக்கொண்டார். தாரா படிப்படியாக வேலையில் உயர்வு பெற்று இறுதியில் தலைமை அமைச்சர் பதவியையும் வகிக்கலானார். இது இதர பிரமுகர்களை பொறாமையடைய செய்தது. அவ்வளவு உயர்தரமான பதவி நின்று விழ செய்து கீழே கொணருவதற்கும் தாரா மீது அவமானமும் பழியும் சுமத்துவதற்கும் தக்கதொரு சந்தர்ப்பத்தை அவர்கள் மிக்க ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அரசருக்கு தாராவின் மீது அபாரமான நம்பிக்கை வளர்ந்தது. அவர் தமது நாட்டில் முக்கியமானதொரு மாகாணத்திற்கு தாராவை பிரதான அதிகாரியாக நியமித்து அங்கே அனுப்பி வைத்தார். தாரா அந்த மாகாணத்திற்கு மாற்றப்பட்டதும் பொறாமையும் பகைமையும் கொண்ட பிரமுகர்கள் ஒன்று கூடி தாராவை பற்றி அருவருக்கத்தக்க பல புகார்களை வழங்கினார்கள். தாராவை லஞ்சம் வாங்கும் வஞ்சகன் என்று வைத்து குற்றம் சாட்டினார்கள். குடிகளின் வரி பணத்தை எல்லாம் கள்ளத்தனமாக அபகரித்து ஒரு பெட்டியில் பத்திரமாக குவித்து வைத்திருக்கிறான். அவ்வழியில் பெரிய தனவானாகிவிட்டான். அது மட்டுமல்லாமல் அவன் எங்கு செல்லுகிறானோ அங்கு ஒட்டகத்தின் மீது இந்த பெட்டி தொடர்ந்து போகும். கூடாரத்தில் இரவு வேளையில் அதி மர்மமாக திறந்து பார்ப்பான் பெட்டியை. இப்பெட்டியை விட்டு ஒருபோதும் பிரிந்ததே கிடையாது. எப்போதுமே பெட்டியை பகிரங்கமாக திறந்ததே இல்லை. இம்மாதிரியாக பலமான குற்றச்சாட்டுக்கு ஆளானான் தாரா. பெருந்தன்மையான அரசர் பெருமான் தாராவை போற்றினார். குற்றத்தை காதில் போட்டுக் கொள்ளவில்லை. பொறாமை கொண்ட பிரமுகர்கள் தாராவை சோதித்து குற்றத்தை பகிரங்கப்படுத்துமாறு வற்புறுத்தலானார்கள். இதற்கு ராஜா இறுதியில் இசைந்தார். ஒரு நாள் இரவில் அரசர் திடீரென்று தாராவின் கூடத்திற்கு விஜயம் செய்து, தாரா, நம்பிக்கைக்கு பாத்திரமான நண்பா, அதோ அந்த பெட்டியை திறந்து காட்டு, அதில் என்ன இருக்கிறதோ என்று பேராவலால் துடிக்கிறேன் என்று கூறினார்.
வெறுப்பாயிருந்தாலும் கூட தாரா அரசர் ஆக்ஞையை மீறவில்லை. அரசர் தம் பரிவாரங்களுடன் போயிருந்தார். எல்லோரும் பார்க்கும்படியாக பகிரங்கமாக மெதுவாக பெட்டியை திறந்து காட்டினான். என்ன ஆச்சரியம்! கிழிந்து போய் தூசி படிந்து செங்கல் மங்கலான நிறமடைந்ததோர் இடை பையனுடைய எளிய பழைய துணி வியப்படையும் மன்னர் பிரானின் கண்களுக்கு காட்சியளித்தது. இதை தவிர அப்பெட்டியில் வேறு எதுவுமே காணப்படவில்லை. தங்கமோ ரத்தனமோ வெள்ளியோ பித்தளையோ செப்பு காசு ஒன்று இல்லை. திகைப்பும் வியப்பும் அடைந்து பிரமித்து போன வேந்தர் பேசாமல் நின்று கொண்டிருந்த தாராவை வினவும் கண்களால் பார்த்தார். மண்ணுலகம் போற்றும் மன்னரே, இத்தனை ஆண்டுகளாக பத்திரமாக காவல் புரிந்து வந்ததை தாங்கள் இன்று கண்கொண்டு பார்க்கிறீர்கள். தாங்கள் என்னை கண்டு அரசு அதிகாரத்திற்கு பாத்திரனாக்குவதற்கு முன்னர் இந்த இடைப்பையன் துணியைத்தான் இடுப்பில் கட்டி திரிந்தேன் அந்த நாட்களில். ஆனால் முன்னெச்சரிக்கை இல்லா மூட ஆத்மாக்களுக்கு பதவியும் அதிகாரமும் சுதந்திரமும் அபாயகரமான அம்சங்கள். இவை ஒருவனை விண்ணளவு உயர்த்தினாலும் உயர்த்தும், அல்லது மண்ணளவு விழ செய்தாலும் விழ செய்யும். சுபிட்சமும் செழுமையும் மரியாதையும் மதிப்பும் மனிதன் குணத்தையே மாற்றி நெறிபிறழாத நேர்மை நின்று இழுத்துச் செல்லும். இறைவன் திருவருள் வருகை தந்து செல்வம் தன்னை பொன்முறுவலுடன் தழுவிய காலத்திற்கு முன்னால் தான் இப்படி இருந்தவன் என்பதை இடையறாது நினைவுபடுத்திக் கொள்பவன் மட்டுமே அபாயத்தை நின்று தப்புபவன் ஆகிறான். உண்மையில் அவன் எத்தகையவன் என்பதை இந்த அறிவு மட்டுமே நினைவில் பதிவு பெற செய்து அவனை எளியவனாயும் சக்தியவானாயும் நேர்மையுடையவனாயும் ஆக்குகிறது. ஆகையால் பழைய எனது இந்த கந்தல் ஆடையை முன்னைய வாழ்க்கையை நினைவூட்டும் பொருட்டு வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு இரவிலும் இதை உற்று பார்ப்பேன். இன்றில் தற்காலத்திய பதவியும் அதிகாரமும் நிறைந்ததோ வெறி மயக்கத்தினால் இதை மறந்து விடுவேன். இதை என்னை எப்போதும் எளியவனாயும் சத்தியவானாயும் பணிவடக்கம் உள்ளவனாயும் ஆக்கும் ஆற்றல் படைத்துள்ளது. ஹே குவளையம் கொண்டாடும் கோ மகனே, வெளிப்பார்வைக்கு இந்த தாரா தங்களுடைய கருணா கடாட்சத்தினால் பிரதம அதிகாரியாகவும் அரசு அலுவலனாக இருந்தாலும் இன்றளவு கூட இவன் ஏழையாயும் அடக்கமுள்ளவனாகவும் எளிமையாயும் லஞ்சத்திற்கு இலக்காகாமலும் இருந்த பழைய இடையனே என்பதை உண்மையில் உரைக்கிறேன். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகராகிய தெய்வீக எஜமானரிடம் இந்த குணாதிசயங்களுடன் இவன் தொடர்ந்து வாழும்படி அனுகிரகிக்குமாறு இடையராது பிரார்த்தனையை செலுத்தி வருகிறேன் என்று மிகுந்த பணிவும் அடக்கமும் பயபக்தியும் தோன்ற கூறினான். முமுட்சுக்களே, உண்மை நாடுவோர்களே, ஞானி தாராவிடமிருந்து இந்த பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். இதயத்துக்குள் இதயமாக தாங்கள் உண்மையில் இன்னார் என்பதை எப்போதும் மறக்காதீர்கள். வெளிப்படையாக ஏற்படும் அற்ப செல்வ மாற்றங்கள் உங்களை தலை தடுமாற செய்து நேர்மையற்ற நெறியிலும் மயக்கத்திலும் வீழ்ந்தும்படி செய்யாதிருக்குமாக.
தாரா தன் எளிய கந்தலை பொக்கிஷமாக போற்றியது போன்று வாழ்க்கை பாடங்களை கவனமாக நினைவில் இருத்துங்கள். வாழ்க்கை பாடத்தை தினசரி நினைவு கூர்ந்து அற்ப சொற்ப புற தோற்றங்களுக்கு அடிமையாக வண்ணம் நன்னெறியை கை கொள்ளுங்கள். தனது இளைய பிறவி பற்றிய எண்ணத்திலே இடையறாமல் உரிய தாராவை போல் எல்லா காலமும் உங்களுடைய ஆன்மீக அஸ்திவாரத்தை உள்ளத்தில் கொள்ளுங்கள். நிலையற்ற லௌகீக அபிமானத்தினால் ஏற்படும் சக்திக்கு சதா ஆளாகாமல் இருப்பீர்களாக. சர்வ ஜீவாதார விசாரத்துடனும் சொந்த ஆன்மீக மகிமையை பற்றிய இடையரா உணர்வோடு இருக்க இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவன் செயல் அனைத்தும் நன்மைக்கே. பேரும் புகழும் வாய்ந்தவர் விக்ரம ராஜா. சிங்கத்தை வேட்டையாடுவதில் சிறந்த பலசாலி. அவரது பிரதம மந்திரி அஜித் ஆவார். சமயோசித புத்தி, யதார்த்தம், ராஜ விசுவாசம், அரசு நிர்வாகம், சிவபக்தி ஆகியவற்றில் மேம்பட்டவர். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனின் செயல்கள் அனைத்தும் உயிர்களின் நன்மைக்காகவே இயங்குகின்றன என்கிற மகத்தான கோட்பாட்டை கடைபிடித்த உத்தம சீலர், நற்குண நற்செயல்களுக்கு உடையவர். விக்ரமராஜாவுக்கு இளையவர் பான்பீர் என்பவர். எளிய சகோதரனின் போர்வைக்குள் பூதம் மறைந்துள்ளது என்பது பான்பீர் விஷயத்தில் உண்மை. அண்ணனை சிம்மாசனத்திலிருந்து நீக்கிவிட்டு தான் ஆள வேண்டும் என்பதற்கான ரகசிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தான். அந்த வகையில் கெட்டிக்காரன் தான். பான்பின் செய்த பல சூழ்ச்சிகளுக்கு தோல்வி ஏற்பட்டதற்கு காரணம் பிரதம மந்திரி அஜித்தின் எச்சரிக்கையும் சமயோசித அறிவும் உண்மை விசுவாசமுமே. பான்பீர் விஷயத்தில் அஜித்திற்கு சந்தேகமே. எனினும் போதுமான நிரூபணம் கிடைக்காத வரைக்கும் பான்பீருக்கு எதிர்ப்பாக ஒரு சொல் கூட அஜித் மூச்சு விட்டது கிடையாது. ஒரு நாள் அரசர் தமது விரலை துண்டித்துக் கொள்ளும்படியான விபத்திலே சிக்கிவிட்டார். இது அஜித்திடம் தெரிவிக்கவே அஜித் நேரமும் மரியாதையுடன், ஆண்டவன் செயல் அனைத்தும் நன்மைக்கு, ஒரு விதத்தில் இது நல்லதற்கு ஏற்பட்ட சம்பவம் என்றார். விரல் துண்டிப்பினால் இப்போது துடிதுடித்துக் கொண்டிருந்த விக்ரமராஜா அஜித்தின் வார்த்தைகளை தவறாக பொருள் கொண்டதன்றி அவற்றை அவமரியாதையாகவும் கருதினார். அதுதான் தக்க சந்தர்ப்பம் என்று அறிந்த பான்வீர் தமது அண்ணன் செவி ஏதேதோ ரகசியமாக சொல்லிவிட்டார். விக்ரமராஜாவுக்கு கோபமாகி பிரதமரை சிறையில் இருத்துமாறு சீறினார். அந்த கணமே அரசர் கட்டளை நிறைவேறிற்று. அப்போது கூட அஜித் புன்சிரிப்புடன் இதுவும் ஒரு நன்மைக்கே என்று கூறினார். பான்பீர் வகுத்து கொடுத்த நிகழ்ச்சி நிரல்படி விக்ரமராஜா சில நாட்களுக்கு பிறகு வேட்டையாட புறப்பட்டார். வேட்டையாடும் போது விக்ரமராஜா ஒரு சிங்கத்தை துரத்தி கொண்டே ஓடினார். தமது துணைவிகளிடமிருந்து பிரிந்து அடர்ந்த காட்டுக்குள்ளே போய்விட்டார். ஒரு மரநிழலில் துணைவர்களின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார். மிகுந்த களைப்பு அவரை நித்ரா தேவி வசம் ஒப்புவித்தது. பயங்கரமான கர்ஜனை ஒன்று அவரை திடுக்கிடும்படி செய்தது. வெகு சமீபத்தில் வெகுண்ட சிங்கம் ஒன்று தம்மை நோக்கி விரைந்து வருவதை கண்டார். தப்பி ஓடுவதற்கு வழி இல்லை. அவர் தமது கண்ணை மூடியவாறு சுவாசத்தை அடக்கிக் கொண்டார். சிங்கம் வந்து அரசரை மோப்பம் பிடிக்க தொடங்கியது. துண்டிக்கப்பட்ட விரலை மோந்து பார்த்த உடனேயே சிங்கம் திரும்பிவிட்டது. துண்டிக்கப்பட்ட விரல்தான் இன்று என்னை உயிர் பிழைக்க செய்தது என்று தமக்குள் கூறிக்கொண்டார். அஜித்தை சிறையிலிட்டமை பற்றி ஆறா துயரம் அடைந்தார். அவர் எழுந்து வேட்டை கூடாரத்தை நோக்கி விரைந்தார். பான்பீரும் தமது துணைவர்களும் தம்மை தேடிக் கொண்டிருப்பார்களே என்று எதிர்பார்த்ததெல்லாம் வீணாகியது. தட்டு தடுமாறி கூடாரத்தை அணுகும் போது இரவு வெகு நேரமாயிற்று. தீ மூட்டிக்கொண்டு 5 பேர் போர் வீரர்கள் மெதுவாக பேசியவாறு சுற்றி உட்கார்ந்திருந்தார்கள். அவர்கள் பேசும் தோரணையினால் சந்தேகித்தவாறு விக்ரமராஜா அருகிலிருந்த புதருக்குள் ஒளிந்து கொண்டு உற்று கேட்க தொடங்கினார். விக்ரமரையும் அஜித்தையும் கொலை புரிந்து தாமே அரசராக முடிசூட்டி கொள்ள வேண்டும் என்ற பான்பீரின் தீய சதி ஆலோசனையின் ரகசியத்தை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த கூடாரத்தை சுற்றிலும் வேலி போடப்பட்டிருந்தது. அதில் போகாமல் உடனே அரசர் தமது தலைநகரத்தை நோக்கி விரைந்தார். அரண்மனைக்குள் சென்று தமது தலகர்த்தரை அழைத்து தான் நம்ப தகுந்த சில வீரர்களுடன் உடனே புறப்பட்டு போய் பான்பீரையும் அவரது துணைவர்களையும் கைது செய்து வேட்டை கூடாரத்தில் உள்ள வீரர்களை தாக்கி முறியடித்து திரும்புமாறு கட்டளையிட்டார். மறுநாள் காலையில் அஜித் அரசர் சன்னிதானத்தில் கொண்டு வரப்பட்டார். அஜித் வந்தவுடனே விலங்குகளை நீக்குமாறு கட்டளை பிறந்தது. விக்ரமராஜா அஜித்தை நன்றியுடனும் களிப்போடும் தழுவிக்கொண்டு தாம் முன் செய்த செயல்களுக்கெல்லாம் மன்னிக்கும்படியும் பிரதம மந்திரியை ஏற்றுக்கொள்ளும்படியும் வேண்டினார். அரசர் விசேஷமாக வெகுமானம் அளித்தார் அஜித்திற்கு. வேட்டை, சிங்கம், சதி ஆலோசனை ஆகிய கதை முழுவதையும் கூறினார். பிறகு சிறையில் இருந்தீரே, அது எந்த வகையில் நன்மை செய்துள்ளது என்று அரசர் கேட்டார். அதற்கு அஜித் சிரித்தவாறு, நீண்ட காலமாக என்னுடைய கிராமத்தில் அழகான பெரிய கோவில் ஒன்றை கட்ட வேண்டும் என்று கருதியுள்ளேன். பணம் இல்லாததால் அது முடியாமல் இருந்தது. தாங்கள் இப்போது எனக்கு வழங்கியுள்ள விசேஷ வெகுமானம் நீண்ட கால எனது ஆசை ஆவலை பூர்த்தி செய்ய துணை புரிகிறது. ஆண்டவன் எப்போதும் நன்மையை செய்கின்றார். ஆனால் அவருடைய வழிமுறைகளோ மிகவும் மர்மமானவை, அறிந்து கொள்ள நிரம்பவும் கடினம் என்று பதில் கூறினார். சோம்பலை ஒழிப்பாயாக. சாலையிலே மகாராஜா பிரதாப் சிங் என்பவர் ஒரு குழி தோண்டினார். அதற்குள் தங்கத்தினால் செய்த சலாகை ஒன்றை திணித்து பெரியதோர் கல்லை வைத்து மூடிவிட்டார். சாலை வழி செல்லுவோர் அத்தனை பெரிய கல்லை வழியில் வைத்தவரை வைத்து திட்டி சபித்து கொண்டே சென்றார்களே தவிர மக்களுக்கு இடைஞ்சலாக வைக்கப்பட்ட அந்த கல்லை எடுத்து அப்புறப்படுத்துவோர் யாரும் இல்லை. ஒரு நாள் மகாராஜா தமது மந்திரியிடம் அந்த பெரிய கல்லுக்கு சமீபத்தில் ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுமாறு ஏவினார். அரசர் ஆணை நிறைவேறியது. அரசர் தமது ஏவலாளனை கல்லை அப்புறப்படுத்துமாறு ஏவினார். எல்லோரும் தங்க சலாகையை பார்த்து வியப்படைந்தார்கள். இந்த உலகத்தில் எல்லோரும் சோம்பேறியாய் இருக்கிறார்கள். கல்லை எடுத்து அப்புறப்படுத்த கூட அவர்கள் எண்ணி பார்த்ததில்லை. பிறரை வைத்து சபிக்கிறார்கள். எல்லா சிதைவு அல்லது அழிவுக்கு காரணம் சோம்பலே தான். தைரியவானாக எவனாதிருந்தால் அவனுக்கு தங்க சலாகை கிடைத்திருக்கும் என்று பிரச்சாரம் பண்ணினார். சோம்பலை விட்டொழிப்பாயாக. எப்போதும் எச்சரிக்கையுடனும் புத்திசாலியாயும் இருப்பாயாக. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி பெறுவாய். சோம்பேறிக்கு அல்ல யோக நெறி. ஒரே இரவிலே நீண்ட தாடி. வாதுமையினால் தயாரிக்கும் பானத்தை குடித்து பழகியவன் ராம் என்பவன். அவன் ஒரு கடைக்கு போய் வாதுமை பருப்பை எட்டனாவுக்கு கேட்டான். அப்போது இரவு மணி 10 இருக்கும். 1 ரூபாயை கொடுத்தான். கடைக்காரன் ராமை பார்த்து, ஐயா, நான் கடையை மூடப் போகிறேன், நாளை வாருங்கள் என்று கூறினான். இல்லை, வாதுமை பருப்பு அவசியம் வேண்டும் என்று கேட்க கடைக்காரன் எட்டனாவுக்கு வாதுமை பருப்பை கொடுத்தான். சில்லறை இல்லை, நாளைக்கு தருகிறேன் என்றான் கடைக்காரன். ராம் வாதுமை பருப்பை எடுத்துக்கொண்டு திரும்பும்போது கடையின் அடையாளத்தை தெரிந்து கொள்வதற்காக சுற்றுமுற்றும் உற்று பார்த்தான். கடைக்கு முன்னால் ஒரு எருது இருந்தது. அதை அடையாளமாக வைத்துக் கொண்டான். மறுநாள் காலையில் அவன் கடைக்கு போனான். ஒரு தையற்காரன் கடைக்கு முன்னால் அதே எருது இருந்தது. தையற் கடைக்குள் போய் எட்டனாவை திருப்பி கொடுக்கும்படி கேட்டான். அவன், ஐயா, உங்களிடத்தில் எதையும் கொடுக்கவும் இல்லை வாங்கவும் இல்லை என்று மொழிந்தான். அதற்கு ராம், கலிகாலம் இது, தாங்கள் பொய் சொல்லுகிறீர்கள். ஆனால் எனக்கு தர வேண்டிய எட்டனா பாக்கிக்காக இவ்வளவு நீளமான தாடியை எப்படி ஒரே இரவில் வளர விட்டீர்கள் என்று கேட்டான். மாயை நாய் குரைக்கிறது. கிருஷ்ணன் பெரிய பணக்காரன், ராமன் அவனுடைய நண்பன். கிருஷ்ணனுக்கு பல பங்களாக்கள் உண்டு. கிருஷ்ணனுடைய பங்களாவுக்கு போக விரும்பினான் ராமன். கிருஷ்ணா கிருஷ்ணா என்று உரக்க கூப்பிட்டான். கிருஷ்ணன் தனது நண்பன் ராமன் தன்னை பார்க்கும் பொருட்டு அங்கு வந்திருக்கிறான் என்று கருதினான். நாயை பார்த்து அமைதியே இரு என்று கூறி அதை அடக்கினான். ராமன் பங்களாவில் புகுந்தான். மாயை என்பது கொடியதொரு நாய். அது குரைக்கிறது. இறைவனை அணுகுவதற்கு அது யாரையும் விடுவதில்லை. ஆனால் இறைவனிடம் பூரண சரணாகதி செய்தால் மாயை எதுவும் செய்ய சக்தியற்றுவிடும். இறைவனுடைய சாம்ராஜ்யத்தில் பிரவேசிக்க அனுமதிக்கும். ஆகையால் இறைவன் தெய்வீகம் பொருந்திய எனது இந்த மாயையானது குணங்களால் ஆக்கப்பட்டது. தொலைப்பதற்கு இது மிகவும் கடினம். என்னிடம் பூரண சரணாகதி அடைந்தவர்கள் இந்த மாயையை கடக்கலாம் என்று முழங்கியுள்ளார். சாதுவும் பிரபுவும். சாது ஒருவன் ஒரு பிரபுவை நாடி ஹரித்வாரத்திற்கு டிக்கெட்டு கேட்டான். அவனுடைய குணத்தை சோதித்தான். இவ்வாறு சாது கேட்டான். அதோடு நீதி பாடத்தை போதிக்கவும் விரும்பினான். பிரபு அதை கேட்டதும், உங்களுக்கு ஒரு பயண சீட்டு வாங்கி தரமாட்டேன், எல்லா சாதுக்களும் தங்களுக்கு கிடைக்கும் பயண சீட்டுகளை விற்றுவிடுகிறார்கள் என்று கூறினார். பிறகு சாது பிரபுவின் வீட்டிற்கு முன்னால் அமர்ந்து உண்ணாவிரதத்தை அனுஷ்டிக்கலானான். பிரபுவினுடைய நண்பர்கள், பிரபுவே, 3வது வகுப்பு பயண சீட்டை வாங்கி கொடுத்து விடுங்கள் என்று வற்புறுத்தவே பிரபுவும் அப்படியே வாங்கி கொடுக்க இசைந்தார். இப்போது எனக்கு 2ஆம் வகுப்பு பயண சீட்டு தான் கொடுக்க வேண்டும் என்று சாது கூறினான். சாதுவை அங்கிருந்தவர்கள் அனைவரும் கண்டனம் செய்யலானார்கள். சாதுவை பாருங்கள், இவருக்கு இன்டர் வகுப்பு டிக்கெட் வேண்டுமாம் என்று கேலி செய்து சிரிக்கலானார்கள். சாதுவோ மௌனமாக உபவாசத்தை அனுஷ்டிக்கலானார்கள். நண்பர்கள், பிரபு ஐயா, இன்டர் வகுப்பு டிக்கெட்டை வாங்கி கொடுங்கள் என்று கூறினார்கள். பிரபு அதற்கு உடன்பட்டார். ஆனால் சாதுவோ இப்போது 2வது வகுப்பு டிக்கெட்டை தான் ஒப்புக்கொள்வேன் என்று பதிலேம்பினான். பிரபுவின் நண்பர்கள் சாதுவை கண்டபடி வைத்து திட்டினார்கள். சாதுவோ பேச்சு இல்லாமல் அமைதியாக விரதமிருந்து வந்தான். பிறகு நண்பர்கள் பிரபுவை 2வது வகுப்பு டிக்கெட் வாங்கி கொடுக்கும்படி வற்புறுத்தினார்கள். பிரபுவும் ஒப்புக்கொண்டார். ஆனால் சாது இப்போது முதல் வகுப்பு டிக்கெட் கொடுத்தால்தான் ஒப்புக்கொள்வேன் என்றான். பிரபுவின் நண்பர்கள் சாதுவை கடுமையாக அடித்து விட்டார்கள். அமைதியாக அடிகளை வாங்கி கொண்டு உண்ணாவிரதத்தை தொடர்ந்து நடத்தினான் சாது.
நண்பர்கள், ஐயா, முதல் வகுப்பு டிக்கெட்டை வாங்கி கொடுத்து விடுங்கள் என்று சிபாரிசு செய்தார்கள். அவ்வாறே பிரபு முதல் வகுப்பு பயண சீட்டை வாங்கி சாதுவுக்கு கொடுத்தார். சாதுவோ அதை எறிந்துவிட்டு அமைதியாக வெளியே போய்விட்டான். முற்றிலும் நிராசையுடைய நல்ல சாதுக்கள் மண்ணுலகினில் இருக்கிறார்கள் என்பதை பிரபுவுக்கு போதிக்கத்தான் அந்த சாது விரும்பினான். ஓம் தத்சத். எல்லாவற்றையும் நம்பாதே. சாது ஒருவருக்கு பித்தம் அதிகரிக்க கருப்பாக எதையோ வாந்தி எடுத்தார். உடனே ஒரு செய்தி வெளிப்பட்டது, சாது கருங்காக்கை ஒன்றை வாந்தி எடுத்தார் என்று. குடும்பஸ்தர் சாதுவை பிச்சைக்கு அழைத்தார். அவரது மனைவி தித்திப்பு பண்டத்தில் தவறுதலாக சர்க்கரைக்கு பதிலாக உப்பை போட்டு விட்டாள். அந்த பண்டத்தை சாது அமைதியாக சாப்பிட்டார். இடையில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. உடனே செய்தி ஒன்று கிளம்பியது, உப்பை சர்க்கரையாக மாற்றினார் ஒரு சாது என்று. சாது தமது சிஷ்யனை அவித்த பயிர் கொண்டு வர சொல்லி, இதை வைத்துக்கொள், 2 மணி நேரம் பொறுத்து இது லட்டாக மாறியதும் எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறினார். 2 மணி நேரம் கழிந்ததும் சாது, ஏ சிஷ்யனே, இப்போது பசி அதிகரிக்கிறது, லட்டை கொண்டு வா என்று உத்தரவிட்டார். சிஷ்யன், அது இன்னமும் பயிராகவே இருக்கிறது, லட்டாக மாறவில்லையே என்று ஏமினான். சாது, நான் மிகவும் பசியோடு இருக்கிறபடியால் இப்போது பயிறு லட்டை காட்டிலும் அதிக ருசியுள்ளதாக இருக்கும் என்றார். செய்தி எல்லா இடங்களுக்கும் பறந்தது, சாது பயிரை லட்டாக மாட்டினார் என்று. உலகம் எத்தகையது! ஒரு சம்பவம் நடந்தால் அது மிகைப்படுத்தியோ மாற்றியமைத்தோ திருத்தியோ மறுநாள் எல்லா செய்தித்தாள்களிலும் பிரசுரிக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் நம்பாதே. சிந்தனை செய்க, ஆராய்க, அறிவு செலுத்தி பார்க்கவும், சம்பவத்தின் உண்மை சத்தை கிரகிக்கவும். பண்டித விஷய பிரியா. பண்டைய காலத்தில் அவந்தி நகரத்தில் நல்ல படிப்பாளி ஒருவர் வசித்து வந்தார். அவர் ஒரு பெரிய பண்டிதரும் கூட. சாஸ்திரங்களிலும் தரிசனங்களிலும் புராணங்களிலும் அவர் மிகவும் தேர்ச்சி பெற்றிருந்தார். சதுர்வேத பிராமணர், வேதங்களின் சரியான பொருளை உணர்ந்த ஆராய்ச்சியாளர். பண்டித விஷயப்பிரியா என்பது அவன் பெயர். விஷயப்பிரியா பகவானுக்கு பிரீத்தியாக யக்ஞம் ஒன்றை நடத்துவது என்று விரும்பினார். பொருளுதவிக்காக பரமுகர்களை நெருங்கினார். ஒவ்வொருவரும் மனமு வந்து பொருள் கொடுத்தார்கள். ராஜாக்களும் ஜமீன்தார்களும் தத்தம் மேற்பார்வையால் யக்ஞத்தை நடத்த அவாவினார்கள். கட்டடங்கள், வேலையாட்கள், பசுக்கள், திரவியம், தானியங்கள் இன்னும் பண்டிதர் விரும்பின எல்லையும் கொடுக்க பலர் முன் வந்தார்கள். ஆனால் எப்படி கொடுக்கப்படும் பொருள்களில் ஏதாவது குறை இருப்பதால் பண்டிதருக்கு திருப்தி ஏற்படவில்லை. விளக்கு வசதி நிறைந்த வீட்டிலே தண்ணீர் வசதி இராது. மற்றொரு வீட்டில் தண்ணீர் வசதி அதிகம், ஆனால் இட வசதி போதாது. எனவே ஒவ்வொன்றிலும் ஏதேனும் குறை ஒன்று இருந்து வந்தது. கடைசியில் தாராளமான இடவசதியும் மின்சார விளக்குகளும் தண்ணீர் குழாய்களும் சிங்கார தோட்டமும் கொண்ட ரமணீயமான தர்மசாலை ஒன்று யக்ஞம் நடத்துவதற்கென நிர்ணயிக்கப்பட்டது. பண்டிதர் இந்த தர்மசாலையை பெரிதும் விரும்பினார். யக்ஞத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகள் சிறப்பாக நிறைவேறின. பணக்காரர்கள் யாவரும் அந்த மகத்தான கைங்கரியத்தில் முழு மனதுடன் ஈடுபடலானார்கள். பண்டிதர் அங்கே வந்து பார்க்கவே ரேடியோ ஒளிபெருக்கிகள், யக்ஞ குண்டம், தண்ணீர் குழாய்கள் முதலிய சகல ஏற்பாடுகளையும் கண்டு அப்படியே பிரமித்து போனார். அந்த யக்ஞ சாலையின் பேரெழில் பண்டிதரை கவர்ந்தது. நல்ல முறையில் யக்ஞத்தை தொடங்குவதற்கு பதிலாக பண்டிதர் லாகிரி அடைந்தவராக அவ்விடத்திய சூழ்நிலைகள் மதிமயங்கி சிற்றின்ப சுகங்களை திளைத்து பரவசமடையலானார். இங்ஙனம் சில காலம் கழிந்தது. யக்ஞ ஆதரவாளர்கள் யக்ஞ சாலையில் என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டன என்பதையும் யக்ஞம் எவ்வாறு நடத்தப்படுகிறது என்று அறிய அங்கே வந்து பார்வையிட்டார்கள். பண்டிதர் சகலவித சிற்றின்ப போகங்களை திளைத்து மெய் மறந்திருப்பதை கண்டார்கள். அவர் அவ்விடத்திற்கு வந்ததன் நோக்கத்தையும் மக்களிடத்தில் செய்துள்ள யக்ஞத்தை பற்றிய வாக்குறுதியையும் அறவே மறந்து போனார். ஆதரவாளர்கள் பண்டிதர் மீது கொண்ட கோப அபிமானத்தால் அவரை உடனடியாக துரத்தவில்லை. அவர் அனுபவித்து வந்த ஆடம்பர அம்சங்களை முதலில் துண்டித்தார்கள். ரேடியோ, மின்சார விளக்குகள் ஆகிய ஆடம்பர வசதிகள் குறைக்கப்பட்டன. பிறகு படிப்படியாக இதர சுகபோக அம்சங்களை விலக்கி இறுதியில் அவருக்கு குறைந்தபட்ச அளவிலே ஆகார உடை வசதிகள் மட்டும் அனுமதிக்கப்பட்டன. ஆதரவாளர்களால் புறக்கணிக்கப்படுவதை கண்ட பண்டிதர் அதிர்ச்சி அடைந்தார். நோய்வாய்ப்பட்டார். ஒரு நாள் காலையில் மண்ணுலகை வாழ்வை நீத்தார். இங்ஙனம் ஆடம்பர பண்டிதர் விஷயப்பிரியாவின் வாழ்வு முற்று பெற்றது. மகத்தான நீதி கொண்டது ஒரு உவமை கதை இது. பண்டித விஷயப்பிரியா ஜீவாத்மா தர்மசாலை நிர்ணயிக்கப்படும் முன் பண்டிதர் வேண்டாம் என தள்ளிய பல்வேறு வீடுகள் இந்த மானுட சரீரத்திற்கு வருமுன் ஜீவன் எடுத்துக்கொண்ட பல்வேறு ஜென்மங்கள் ஆகும். இங்கே மானுட சரீரம் தர்மசாலைக்கு ஒப்பிடப்படுகிறது. கடவுள் உணர்வையோ கடவுள் சாட்சாத்காரத்தையோ வெறும் பொருட்டு மேற்கொள்ளும் சாதனையே யஜ்ஞமாக குறிக்கப்பட்டுள்ளது. யஜ்ஞத்திற்காக ஏற்பாடுகள் செய்தல் என்பது சாஸ்திர ஆராய்ச்சியில் நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு பிராமணனுடைய ஆண் சரீரம் ஆகும். ஆத்ம சாட்சாத்திற்கு முயலுவதற்கு பதிலாக இந்த சுகபோக சூழ்நிலைகளை பயன்படுத்தி கொண்டு ஜீவன் கதையில் உள்ள பிராமணனை போல ரேடியோ பொருத்தப்பட்ட வீட்டிலே மோட்டார் வண்டி வசதிகளுடன் குழந்தைகள் மழலை பேச அழகிய மனைவியுடன் சிற்றின்ப நிகழ்ச்சிகளை திளைத்திருக்கவே முயல்கிறது. அவன் கண்கள் மின்சார விளக்குகளாகவும் காது இனிய இசையை ரசிக்க வசதியான ரேடியோ பெட்டியாகவும் உபமிக்கப்படுகின்றன. இதர பொறிகளால் அனுபவிக்க பெறும் போகங்கள் யாவும் ஜீவன் இந்த லோகாயத துறையில் ஆசீர்வதிக்க பெற்ற இதர சௌகரியங்களாகும். யக்ஞ ஆதரவாளர்களால் பிராமணன் அனுபவித்து வந்த வசதிகளும் இன்பங்களும் அகற்றப்படுவதென்பது மூப்பு வந்து மூழுதலை குறிக்கிறது. முதலில் காதுகள் பாதிக்கப்படுகின்றன, நன்றாக கேட்க மாட்டீர்கள். பின் பற்கள் விழும், பிறகு கண்ணீர் பார்வை மங்கும், பின்னர் உண்ட உணவை செரிக்க முடியாத நிலை வந்து எய்துகிறது. பல்வேறு நோய்களுக்கு பாத்திரம் ஆகிறீர்கள். இறுதியில் கவலைகளும் துயரங்களும் நிறைந்த இதயத்துடன் நீங்கள் கடைசி மூச்சை விடுகிறீர்கள். ஓ மனிதா, விழித்துக்கொள் இப்போதேனும். தொடரும். ஓம்.